அனைவருக்கும் வணக்கம். PG TRB வரலாறு யூனிட் 1லேருந்து வினாக்கள் பார்த்துட்டு வரோம். அதை தொடர்ந்து இந்த பகுதியிலும் சில வினாக்கள். சுழியம் பதின்ம இலக்க முறையை கண்டுபிடித்தவர்கள் குப்தர்கள். சூரிய சித்தாந்தா என்ற நூலை எழுதியவர் ஆரியப்பட்டர். பூமி ஒரு அச்சில் தன்னைத்தானே சுற்றுகிறது என்பதை கண்டுபிடித்த முதல் வானியலாளர் ஆரியப்பட்டர். ஆரியப்பட்டியம் என்ற நூலை எழுதியவர் ஆரியப்பட்டர். பிரகத் சம்ஹிதா என்ற நூலை எழுதியவர் வராகமிகிரர். வானவியல், புவியியல், தாவரவியல், இயற்கை வரலாறு ஆகியவற்றின் கலை களஞ்சியமாக விளங்கும் நூல் பிரகத் சம்ஹிதா. பஞ்ச சித்தாந்திகா, பிரகத் ஜாதகா போன்ற நூல்களை எழுதியவர் வராகமிகிரர். பிரம்மஸ்புத சித்தாந்தா, கண்டகாத்தியகா போன்ற நூல்களை எழுதியவர் பிரம்மகுப்தர். ஹஸ்தாயுர்வேதா என்ற நூலை எழுதியவர் பாலகாப்பியா. ஹஸ்தாயுர்வேதா எதை பற்றிய நூல்? விலங்குகளுக்கான மருத்துவ நூல். நன்றி.